எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அன் இன்னமும் வந்து அந்த படத்தை பற்றி என்னடா அது பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னா தான் அந்த படத்தில் இருக்குன்னு போய் படம் போய் பார்த்துருந்தாங்க. அந்த படம் தான்
ஃபயர்.
தமிழ் பிக் பாஸ் ஷோவில் சீசன் ஃபோரில் கண்டஸ்டண்ட்டாக இருந்த பாலாஜி முருகதாஸ் அவர் அவர் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துடைய இயக்குனர்னு பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்கே சதீஷ். அவருக்கு வந்து இது ஃபஸ்ட்டு படம். ஜேஎஸ்கே ஃபிலிம்ஸ் கார்பரேஷன் அவருடைய ப்ரொடக்ஷன் தான் நினைக்கிறேன். ஸோ டிகே அவர்களுடைய இசையில் இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட டென் டேஸ்க்கு மேலே ஆச்சு. பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்த படத்தை பற்றி. இந்த படத்தோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஆயிருக்குதான். இது வரைக்கும் அந்த படத்தோடைய வசூல்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது போட்டதை விட. ஏன்னா ஏ சர்டிஃபிகேட்டு இந்த படம் வாங்கியிருக்குது. சரி, என்னங்க இந்த படத்தை பற்றி பப்ளிக்கான review எப்படி போட்டுட்ருக்காங்கன்னா, ஐயோயோ யாரும் வந்து பேராக பார்த்துறாதீங்க, பெண்கள் பெண்கள் மட்டும்தான் பார்க்கணும், ஆண்கள் பார்த்துறாதீங்க, அது கார்னர் சீட்டில் உட்காராதீங்க, அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் போட்டிருந்தாங்க. சரி, இந்த படம் எப்படி தான் இருக்குதுன்னு போய் படம் பார்த்தா ஆத்தாடி, இந்த படத்தில் கிட்டத்தட்ட நாலு ஹீரோனி, சிங்கம்புலி நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு, போலீஸ் இன்ஸ்பெக்டருங்கிற ஒரு கேரக்டரு வந்து அவரும் நல்லா பண்ணியிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அப்படியே கொஞ்சம் லாக் ஆகி லாக் ஆகி போயிட்டுருக்குது. செகண்ட் ஹாஃபில் அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டுருக்கு. சரி, இந்த படத்தோடைய சுருக்கத்தை சொல்லிடுறேன். அதாவது டாக்டராக இருக்கக்கூடிய தன் மகனை வந்து காணலைங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க தன் பேரண்ட்ஸு, அதாவது பாலாஜியை காணோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்னங்க இவரை காணுமே, டாக்டரை காணுமேன்னு சொல்லி தேடுறாங்க. தேடி பார்த்தா பையன் வந்து ஒரு நாலு பெண்களோட உல்லாசமாக இருந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. ஏமாற்றி ஏமாற்றி ஒரு உல்லாசமாக இருக்கக்கூடிய பெண்களுடைய வீடியோவை எடுத்து எடுத்து அந்த பெண்களை மிரட்டி பணம் பறிக்கிறதா வேலையாக வச்சிட்டு இருந்தார். ஸோ இது போலீஸுக்கு தெரிய வர தீவிரமாக அவர் எங்கே இருக்கிறாருன்னு ரொம்ப தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ தான் வில்லன், வில்லன் தான் ஹீரோ இந்த படத்தில். அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா ரொம்ப வல்கராக இருக்குங்க இந்த படத்துடைய சீன்கள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வல்கராக இருக்குது. டேரக்டர் எப்படி தான் அந்த பெண்களை வந்து ஒத்துக்க வச்சார் இந்த மாதிரி நடிக்க அப்படின்னு தான் தெரியல. அவங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி இந்த படம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நடிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோடைய ஸ்டோரி ஒரு லைவ் ஸ்டோரிங்க. ஒரு லைவாக நடந்த ஸ்டோரியை ஒரு புது இயக்குனர் எடுத்து ஒரு மெசேஜாக சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ வசூல் கம்மியாக இருக்குன்னு தான் தெரியல. ஒரு அவார்ட்னஸ் படம் தான் இது. ஸோ பெண்கள்லாம் கொஞ்சம் தனியாக பார்க்கக்கூடிய படங்கள் தான். ஃபேமிலி யாரும் பார்க்க முடியாது, குழந்தைகள் பார்க்க முடியாது. இது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரியான படம் தான். அதனால் இந்த படத்துக்கு போகிறவங்க ஜாக்கிரதையாக போங்க, தனியாக பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஆபாச காட்சிகள் நிறைய வச்சுருக்காங்க. அது அந்த கதைக்கு தேவைப்படுறனால இந்த ஆபாச காட்சிகளை நிறைய வச்சுருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான். இந்த படத்தோட டைமிங் பார்த்தா ரெண்டு மணி நேரம் தான். இப்போ ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய படங்கள்லாம் இருக்குது. இந்த படத்தை பற்றி நிறையா பப்ளிகள் வந்து கழுவி கழுவி பாலாஜி முருகதாஸை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இருந்து இருந்து இந்த படத்தில் தான் அவர் நடிக்கணுமா, வேறு படங்களில் நடிக்கக்கூடாதா, நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடாதா அப்படின்னு பப்ளிக் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸில் அவரை நம்ம பார்த்துருப்போம், ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், நல்ல பர்ஃபார்மர். இதுவும் கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மிங் கொடுத்து தான் அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. அதனால் இந்த படத்தை பார்க்குறவங்க தனியாக போய் பாருங்கள், அப்படி இப்படின்னு தான் இருக்கணும். மொத்தத்தில் இந்த படம் ஒரு மெசேஜான படம், சமூகத்துக்கு தேவையான ஒரு படம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.